வீட்டில் நிம்மதி நிலவ, துரதிர்ஷ்டம் நீங்க ஒரு பௌர்ணமி அன்று நல்ல தேங்காய் ஒன்றை எடுத்துக்கொண்டு சிறிது குங்குமத்தை பன்னீரால் கரைத்து அதை வலது கை மோதிர விரலால் தொட்டு தேங்காயில் சுவாதிக் வரையவும். பின்னர் அந்த தேங்காயின் மேல் ஒரு சிகப்பு துணியை சுற்றவும். பின்னர் அதை கொண்டு வீட்டில் உட்புறம் மற்றும் வெளிப்புறத்தையும் வீட்டில் உள்ளவர்களையும் தலையையும் சுற்றவும். முடிந்த பின் ஆறு அல்லது கடலுக்கு சென்று செருப்பை கழற்றிவிட்டு வெறும் காலுடன் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று பதினோரு தடவை ஜபித்து மகாவிஷ்ணுவிடம் இல்லத்தில் துரதிர்ஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாக அருள் செய்ய வேண்டி கொண்டு அந்த தேங்காயை நீரில் போட்டு விடவும். இதன் மூலம் வீட்டில் வளமும் நலமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.